சேலம் அம்மாபேட்டை செங்குந்தர் அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளையின் பனிரெண்டாம் ஆண்டு அறுபத்து மூவர் திருவீதி உலா
வரும் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெற உள்ளது.
சிவம் பெருக்கும் சிந்தையீர் மனம் கனிந்த வணக்கம்.
எல்லாம் வல்ல அருள் தரும் அங்கையர் கன்னி அம்மை உடனுரை அருள் நிறை சொக்கநாத பெருமான் திருவருளும் குருவருளும் துணையிருக்க சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாயன்மார் திருமண்டபத்தில்
பெரும் கருணையோடு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பொல்லா பிள்ளையார்
உமைமுருகு இறைவர் அறுபத்தி மூவர் தொகையடியார் இன்பமணி வாசகர் தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கு விசுவாவசு ஆண்டு
நிகழும் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நமது பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளையின் சார்பில்
பனிரெண்டாம் ஆண்டு நாயன்மார் விழா சிறப்பாக நடைபெற உள்ளது.
அடியார் பெருமக்கள் தங்கள் திருக்கூட்டத்துடன் எழுந்தருளி சிறப்பித்தருள வேண்டுகிறோம்.
தங்களுக்கு தொடர்புடைய அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் தெரிவிக்க வேண்டுகிறோம்.
சிவநேய அன்பர்கள் தங்கள் திருக்குடும்பத்துடன் விழாவில் பங்கேற்று சிவபுண்ணியம் பெற்றுயுமாறு அன்புடன் அழைத்து மகிழ்கிறோம்.
ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையின் நிகழ்வு முறை.
காலை ஏழு மணிக்கு அருள்மிகு விநாயகர் அருள் தரும் வள்ளி தெய்வானை உடனுரை அருள்மிகு சுப்பிரமணியர் அருள் தரும் அங்கயற்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத பெருமாள் உள்ளிட்ட மூல திருமேனிகளுக்கு திருமஞ்சனம்.
காலை ஒன்பது மணிக்கு அருள்மிகு பொல்லா பிள்ளையார் உமைமுருக இறைவர் அறுபத்தி மூவர் தொகையடியார் இன்பமணி வாசகர் தெய்வ சேக்கிழார் பெருமான் எழுந்தருளும் அருட்திருமேனிகளுக்கு பெருந்திருமஞ்சனம். தலைமை தலைவர் சென்னை தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றம் அருட்குருநாதர் சைவ தமிழ்மணி ஒளியகம் சிவத்திரு நா ஒளியரசு ஐயா அவர்கள்.
திருமஞ்சன நிகழ்வின் போது திருமுறை இன்னிசை கோவை சகோதரர்கள் பன்னிசை பாவலர்கள் சிவத்திரு ஆ சுப்பிரமணியன் ஓதுவார், சிவத்திரு ஆ தண்டபாணி ஓதுவார் மற்றும் குழுவினர்.
நண்பகல் பதினோரு மணிக்கு அருள் உரை வழங்குகிறார் தலைவர் சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை பவானி மற்றும் கோவை அரண்பணி அறக்கட்டளையின் சிவத்தமிழ் செல்வர் திருப்பணி செம்மல் சிவத்திரு ஆ தியாகராசன் ஐயா அவர்கள்.
நண்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு பேரொளி வழிபாடு, மதியம் ஒரு மணிக்கு அன்னம்பாளிப்பு,
மாலை ஆறு மணிக்கு அறுபத்தி மூவர் திருவீதி உலா.
திருக்கோவில் மாடவீதி வழியாக எல்லாம் வல்ல அருள்மிகு பொல்லா பிள்ளையார் அறவிடையில் எழுந்தருளும் உமைமுருக இறைவர் அறுபத்து மூவர் தொகையடியார் இன்ப மணிவாசகர் தெய்வ சேக்கிழார் சிறப்பு அலங்காரத்துடன் திரு
திருக்கயிலாய சிவகான பேரிகை முழங்க அடியார் பெருமக்கள் புடைசூழ திருவீதி உலா நடைபெறும். திருவீதி உலாவினை துவக்கி வைப்பவர்கள் தெய்வ திருவாளர்கள் ஆக்கா மாணிக்கம் மற்றும் ராஜாம்பாள் குடும்பத்தினர்.
இரவு ஒன்பது மணிக்கு அடியார் பெருமக்களுக்கு திரு அமுது படைத்தல்.
அனைவரும் வருக, இறையருள் பெறுக என அன்புடன் கேட்டுக்கொள்வது
சேலம் அம்மாப்பேட்டை பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளை அறுபத்து மூவர் திருமடம்.
செங்குந்தர் அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மற்றும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில்.